இந்த வருடமே உங்களுக்கு வந்து பார்த்தீர்கள் என்றால் குழந்தை பேறு நடக்கும், திருமணம் முப்பது வயதுக்குள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். அதே போன்று வேலை, வெளிநாட்டு யோகங்கள், மற்றபடி வந்து சுப விரயங்கள், சில விரயங்கள் இருந்தாலும் அதற்கான ஏற்ற பலன்கள் இருக்கும். சில மன உளைச்சல்கள் இருந்தாலும் அதுக்கான விஷயங்கள் இருக்கும். கிரெடிட் கார்டு, பேங்க்கு, மற்றபடி பேப்பர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் அதை போட்டு அடுத்தடுத்த நிகழ்வுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய அற்புதங்களும் அருட்கடாட்சங்களும் அற்புதங்களும் நிறைந்த அதிர்ஷ்டங்களும் கோடீஸ்வர யோகத்தையும் குழந்தை பேர் யோகத்தையும் பெரும் ஐஸ்வர்ய யோகத்தையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அமைகின்றது என்பதில் நாம் எப்பொழுதுமே ஜோதிலிங்க பலனோடு தான், ஜோதிலிங்கத்தோடு தான் வாழ்வில் ஒரு தடவையேனும் உங்களுக்குரிய ஜோதிலிங்கத்தை சென்றடைந்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் வெற்றி மேல் வெற்றி பெறுவீர்கள். அப்படி மேசராசிக்குரிய ஜோதிலிங்கம் கஜினி முகமது பதினெட்டு ஆண்டுகள் பதினெட்டு தடவை படையெடுத்து அல்ல அல்ல செல்வத்தை குறையாத சோம்நாத், சோம்நாத்தில் இருந்த சோமேஸ்வரர் தான் உங்களுக்கு வந்து சோம்நாத் பகவான் தான் உங்களுக்கு வந்து உரிய ஜோதிலிங்கம் நண்பர்களே. அது குஜராத்தில் இருக்குது. இந்த அற்புதமான ஜோதிலிங்கத்தை உங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவையேனும் அந்த சோம்நாத்தில் இருக்கக்கூடிய ஜோதிலிங்கத்தை தரிசனம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கற்பனை கெட்டாத ஒரு ஒரு கால்வன் அங்கே கண்டேன் கைவன் அங்கே கண்டேங்கிற மாதிரி உங்களுடைய வாழ்வில் அதிர்ஷ்டத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பெறக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் நீங்கள் சோம்நாத் சென்றடைந்ததுக்கு அப்புறம் ஐஸ்வர்யம் பெறுவீர்கள். ரஜினி முகத்துக்கு எப்படி அல்லல்ல செல்வம் குறையாத செல்வம் வந்த மாதிரி உங்களுக்கு துன்பம் மேல் துன்பம் வந்தாலும் சோம்நாத் சென்று அடைந்ததுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை மாற்றம். உங்களுக்கு ரெண்டு பரிகாரத்தை சொல்லியிருக்கின்ற நண்பர்களே, ஒன்று திருக்கொள்ளிக்காடு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சோம்நாத்.